அச்சோ, ஊசி போடுவாங்கன்னு தான் நான் கடைக்கு இறக்கி விட்டு கடைக்கு போயிட்டேன். வந்து பார்க்குற இப்போ தான் ஊசி போடுறாங்க, கத்துறாங்க, இங்கே கேட்குது. அச்சோ அழுகுறானே தங்கமயிலே. ஆதிக்குட்டி வந்தோடனே காட்டுறாங்க. நானும் இப்படி தாங்க சின்ன வயசில் ஊசிக்கு கத்து கத்துன்னு கத்துவேன். குழந்தையில கத்துன்னு தெரிஞ்சிருக்காது, பெருசாயும் கத்திட்டு கிடப்பேன். இப்போல்லாம் எத்தனை ஊசி போட்டாலும் குத்துங்க அப்படின்ட்டு உட்காந்துக்கிறது. அப்பா அழுகி நிப்பாட்டிட்டாங்க. சமாதானம் பண்ணிட்டாங்க. இந்த ஆயின்மெண்ட் ஏதோ கொண்டாந்துருப்பாங்க. ஆமாம், அந்த ஆயின்மெண்ட் கேட்டிங்களா, ஊசி போட்டாச்சு போட்டால் ஆயின்மெண்ட் ஒன்று, அது ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன் இருங்க, வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். ஓ சமாதானம் பண்ணலான்ட்டு போகிற மறுபடியும் ஒரு ஊசிங்களாம்மா. ஓ எத்தனை ஊசி போடுறாங்கன்னு தெரியலிங்களே. சரி, இந்த ஊசியே போடக்கூடாதாட்டு பேசாமல் வேண்டான்னு சொல்லியிருக்கலாங்க, ஊசியே வேண்டான்ட்டு. ஐயோ எப்படி பதறது நமக்கு, எனக்கு கைகள் உதறது அவன் அழுகிறத பார்த்தா. ஸோ ஆண்டி மயிலே என்னை பார்த்தானே அழுகாச்சு நிப்பாட்டிட்டான் பாருங்க. அச்சோ ஆண்டு மயிலு ஆண்டு தங்கம் வட மயிலு பா பா பா. சரி சரி.
ஒரு நிமிஷம் இங்கே நில்லுங்க.
ஏம்மா?
அந்த பஞ்சோட நல்லா அழுத்தி.
ஆ அப்பா சரி தங்க போயிடலாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நீ பார்த்தோன்னே எப்படி அழுகாச்சு நிப்பாட்டிட்டோம் பார்த்தீங்களா? இந்த அங்க அப்பா பார்த்தோன்னே தைரியம் வந்துருச்சு. அந்த ஆயின்மெண்ட்டு கொண்ட, அது என்ன ஆயின்மெண்ட்டு அது காட்டியில் நிறைய பேர் கேட்பீங்க. ஏய் அந்த ஆயின்மெண்ட்டு மட்டும் காட்டு, அந்த ஆயின்மெண்ட்டு காட்டு, வலிக்காமல் இருக்கிற போடுறது திருப்பி காட்டு. இதாங்களாம்மா ஃப்ரெண்ட்ஸ்.